மகாவிஷ்ணுவை திருப்பூர் அழைத்து சென்றுள்ள போலீசார் அவருக்கு சொந்தமான பரம்பொருள் அறக்கட்டளையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சோதனை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். இந்த ஒரு மணி நேரத்தில் ஏதேனும் முக்கிய ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? விவரங்கள்.
வணக்கம். கடந்த வாரம் சென்னையில் உள்ள அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சர்ச்சைக்கு விதமாக பேசிய மகாவிஷ்ணுவை சென்னை போலீசார் கைது செய்தனர். இதற்கிடையே திருப்பூர் அடுத்த குளத்துப்பாளையம் பகுதியில் இன்று காலை பத்து மணி அளவில் விசாரணைக்காக சைதாப்பேட்டை போலீசார் அழைத்து வந்தனர். பரம்பொருள் அறக்கட்டளையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சைதாப்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாணவர்கள் கல்வி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்தோடு பள்ளிக்கு செல்கின்றனர். அவங்க கிட்ட போயிட்டு நல்லா படிக்கணும், எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல பல உயர்ந்த பதவிகளுக்கு வரணும், டாக்டர், கலெக்டர் அந்த மாதிரி எல்லாம் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிரயாசப்பட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம கண்டுக்காத விட்டுடலாம், அதை பாராட்டலாம், கண்டுக்காத விட முடியாது, பாராட்டலாம், கை தட்டலாம். ஆனால் மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரு, அந்த படிக்க பிள்ளைகள் மத்தியில் போயிட்டு நின்றுட்டு பூர்வ ஜென்ம பாவத்தை பற்றி பேசுகிறாரு. இங்கே படிக்காத போகிறது வந்து பூர்வ ஜென்ம பாவம், முன்வினை, இப்படியெல்லாம் பேசுறது. ஒருத்தர் ஊனமாக பிறக்கிறாரு, குருட குருடராக பிறக்கிறாரு, சப்பானியாக பிறக்கிறாருன்னா அது நம் முன்னோர்கள் செய்த பாவம் அப்படின்னு பயமுறுத்துறாரு மூடத்தனத்தை சொல்லி மகாவிஷ்ணு. இந்த மாதிரி ஒரு படிக்கிற பிள்ளைங்க, வளர்கிற பிள்ளைங்க, சிறு பிள்ளைகளை மத்தியில் போயிட்டு உலக அனுபவம் இல்லாத பிள்ளைகளை போயிட்டு இப்படி பயமுறுத்தி பேசுறது சரியா? இது போன்ற ஆட்களை யார் அனுமதிக்கிறதுங்க? ஏன் இந்த மாதிரிலாம் வந்து அனுமதிக்கிறீங்க? ஆசிரியர்கள் சரியான கல்வியை மனிதனுக்கு, ஒரு மாணவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பது தான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு ஆன்மீகவாதியா அரசியல்வாதிகளையும் உள்ளே விட்டுட்டு இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் நாசமாக போச்சு, பிள்ளைகளுடைய படிப்பு, அறிவு, கல்வி கெட்டு போச்சு. இதனால் இது போன்ற ஆட்களுக்கு அனுமதி தராதீங்க, மாணவர்களுடைய எதிர்காலத்தை அழிக்காதீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும். ஒரு அது ஆசிரியர் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், என்ன கல்வித்துறையை சேர்ந்தவங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், இது போன்ற ஆட்களை இனிமேல் அனுமதிக்காதீங்க. மக்களை வந்து மாணவர்களை பின்னோக்கி சிந்திக்க வைக்கிறது, எதிர்காலத்தை அழிக்கிறது, பயமுறுத்துறது, இப்படியெல்லாம் வந்து பேசுகிற ஆட்களை இனிமேல் பள்ளிக்கூடத்தில் விடாதீங்க. இது தேவையில்லாத வேலை. இது இவர்களெல்லாம் அனுமதித்து இவர்களெல்லாம் பேசுகிறோன்னா பிள்ளைங்களுடைய அப்படியே அறிவு கண் தெரிஞ்சிட போதா? சொல்லிக் கொடுக்குற பாடத்தை நம்ம சரியாக சொல்லி சொல்லிக் கொடுத்து அன்றாட ப வீட்டு பாடங்களை அதுங்களை எழுத வச்சு எக்ஸாம் வச்சு டெஸ்ட் வச்சு அதுங்களை பக்க பிள்ளைகளை பக்குவமாக அறிவை வளர்த்து விடணும். இதுதான் பள்ளிக்கூடத்தில் நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு வேற யாரையாவது வச்சு இப்போ பிள்ளைகளை அறிவு வளர்த்துடலாம், கல்வி அறிவை வளர்த்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. அது தவறான கணக்கு. மகாவிஷ்ணு போன்ற ஆட்களை அனுமதிக்காதீங்க. இனியும் யாரையும் இது போன்ற ஆட்களை அனுமதிக்காதீங்க. கல்வித்துறை விழித்துக் கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மோகன் சி லாசரஸை போயிட்டு இவர் கூட சேர்த்து வர்றேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ மகாவிஷ்ணு வந்து பூர்வ ஜென்ம பாவத்தை பற்றி பேசுகிறார். என்ன, முன்னோர்கள் செய்த பாவம், முன் முன்வினை, இப்படியெல்லாம் அவர் வந்து இப்படி பேசுகிறார். ஆனால் மோகன் சி லாசரஸ் என்ன சொல்கிறாரு? மகாவிஷ்ணு வந்து மறு மனுஷனா பிறக்கிறதுக்கு முன்னால் என்னென்ன நடந்தது அதெல்லாம் சொல்கிறார். மோகன் சி லாசரஸ் என்ன பண்ணுறாரு? மனுஷனை வந்து இப்போ மரித்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும், என்ன ஆகிறான், எங்கே போகிறான், பரலோகம் போகிறான், அப்படி மக்களை மிரட்டுறாரு. இது ரெண்டுமே மனுஷனுக்கு தேவையில்லாதது. ஏன்னா அது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னால் நடந்த கதை நமக்கு தேவையில்லாதது, மரித்ததுக்கு அப்புறம் நடக்க போகிற கதை நமக்கு தேவையில்லாதது. இது ரெண்டு பேர் ஆட்களும் ஆபத்து, ஆபத்து, ஆபத்து. இவர்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது நமக்கு தேவையில்லாத ஒரு விளக்கங்கள் தான். நம்முடைய எதிர்காலத்துக்கோ நம்முடைய சந்ததிக்கோ தலைமுறைக்கோ கல்விக்கோ எந்தவித உதவியும் இது இது போன்ற விஷயங்கள் சொல்லி உபயோகப்படுறது போ உபயோகப்பட போகிறது இல்லை. என்ன மோகன் சி லாசரஸ் பிரசங்கத்தை கேட்ட உடனே அப்படியே அறிவாளி ஆகிடுவாங்க, அப்படியே ஒழுங்காயிடுவாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் ஏமாந்து போயிட்டான், எல்லாம் அராய்சில் செத்து போயிட்டான். ஏன் மோகன் சி லாசரஸ் பிரசங்கத்தை கேட்டவெல்லாம் அராய்சில் செத்து போயிட்டான். வியாதி பிடிச்சி சொறி பிடிச்சி அவன் கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டான். என்ன எதிர்காலத்தை இழந்துட்டான். வேறு மோகன் சி லாசரஸ் பிரசங்கத்தை கேட்டவங்கெல்லாம் இந்த பெந்தகோஸ்தக்காரன் வேற குழப்புறான். என்ன மோகன் சி லாசரஸ் பரலோகத்தோடு நின்று நிற்கிறாரு, பெந்தகோஸ்தக்காரன் என்ன செய்யறான்? பரலோகம், சியோனு, எருசலேமு, புதிய வானம், புதிய பூமி, இப்படி போட்டு மக்களை குழப்பறானுங்க, பயமுறுத்துறான். அப்படியே சிந்திக்க விடாத பண்றது உங்களுடைய வேலையே. மகாவிஷ்ணுனுடைய வேலையா, மோகன் சி லாசருடைய வேலையா, டிபிஎம் காரனுடைய வேலையா என்ன வேலை? இந்த ஆன்மீகவாதிகளுடைய வேலை என்ன வேலை? வேதத்தை விளக்கிறவனுடைய வேலை என்ன என்ன வேலை? மனிதனை சிந்திக்க விடாமல் பழமையிலே தள்ள வேண்டியதுதான் இவனுடைய வேலை. முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பவர்கள் யார் என்றால், மனிதன் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பவர்கள் யார் என்றால் இந்த ஆன்மீகவாதிகள் மட்டுமே. பெற்றோருக்கு ஒரு சரியான விழிப்புணர்வு கொடுக்கறது கிடையாது, பெற்றோர் சரியாக வழிநடத்துறது கிடையாது. அவங்க பெற்றோர் சரியாக வழி நடத்தினா தானே நம்மளும் சார் நல்ல வழியில் பெற்றோர் நடத்துவாங்க. அந்த ஞான வழி, அறிவின் வழி, கல்வியின் வழியில்.
ஆ, எதிர்காலத்துக்கு ஏற்ற வழியில் நடத்துவாங்க. இவங்க பெற்றோரை பிடிச்சி குழப்பி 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 விட்டுருது. காணிக்கை பிடிங்கி காசை பிடிங்கி உழைப்பை பிடிங்கி இவங்க பாக்கெட்டில் போட்டு அவங்கள நடுத்தருவில் விட்டுருது. இன்னைக்கு சொந்த வீடு இல்லை. இவங்க பிரசங்கத்தை கேட்டவங்களாம் சொந்த வீடே கிடையாது. வியாதி அப்புறம் சொந்த வீடே இல்லை. வறுமை ஒரு பக்கம், எவங்கிட்ட அடிச்சு பிடுங்கலான்றது ஒரு கூட்டம். இதே மாதிரி தான் நடந்துங்குது. இந்த மூடத்தனங்கள் மூடத்தனமான ஆன்மீகவாதிகளை நாம் விட்டு விலகுவதே நல்லது. இப்படி இப்படி இவர்கள் பின்னால் நம்ம போயிடும் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என்பது சந்தேகமில்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.